ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் இந்திரால பணம் எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம இந்திரா. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை மறக்காம ஹிட் பண்ணிக்கிங்க, அதே மாதிரி லைக்கையும் அப்படியே மறக்காம தட்டி விட்டுருங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்திரா முடிவு பண்ணிடுறாங்க, நம்ம போய் ராகினி அத்தை ரூமில் போய் செக் பண்ணலாம், அவங்க தான் இந்த பணத்தை திருடி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுபாவும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட செந்தில் வேண்டான்னு சொல்கிறாங்க. இல்லை என்னை நம்புங்க, கண்டிப்பாக அவங்க ரூம்ல தான் இருக்குங்கிறாங்க. சரி போய் செக் பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண போறாங்க. ராகினி ரூமுக்குள்ள போனோன்னே செந்தில் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க, நான் செக் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க வர்றாங்கன்னு, அவங்க வந்தா உங்களுக்கு சிக்னல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியவே நிக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுபா இந்திரா ரெண்டு பேரும் போய் அந்த ரூம்ல ஃபுல்லா தேடிட்டு இருக்கும்போது கரெக்டா ராகினி வர்றாங்க. கையில ஒரு பக்கெட்டோட வர்றாங்க, துணி வேற அதுல இருக்கு. எங்கடா இந்த கௌரி போனா நம்மளை காயப்பட வச்சிருவா போல இருக்கா அப்படின்னு வர்றாங்க. வந்துட்டு ரூம்ல ஏதோ எடுக்க வந்துட்டு அப்புறம் அந்த துணியில எடுத்துட்டு போறாங்க. போறப்ப பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நம்ம இந்திரா சுபா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இவங்க வரதை ஏற்கனவே செந்தில் சிக்னல் கொடுத்தனால தான் அவங்க ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் செக் பண்ணிட்டு வர்றாங்க. வெளியே வரும்போது இல்லையே இந்த ரூம் சாத்தியில இருந்தது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கேயும் இங்கேயும் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்னாடி போய் செக் பண்றதுக்கு போறாங்க. கரெக்டா சித்தி அப்படின்னு கூப்பிடுறாரு செந்தில். என்ன செந்தில்? இல்ல இந்த மதுரை டாக்குமெண்ட்ல உங்ககிட்ட கொடுத்தேன்ல, அதை அம்மாட்ட சைன் வாங்கணும், அதை கொஞ்சம் எடுத்து தர்றீங்களா அப்படிங்கிறாங்க. அட ஆமாண்டா மறந்துட்டேன், சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்துல போறாங்க. ஐயோ சித்தி ஒரு நிமிஷம், நீங்க ஃபர்ஸ்ட் துணியை காய போடுங்க, அதுக்கப்புறம் வேணா எனக்கு எடுத்து கொடுங்க. டேய் இப்போதான்டா வேணும்னு சொன்னேன். இல்ல இல்ல பரவாயில்ல சித்தி, நீங்க ஃபர்ஸ்ட் அந்த வேலையை பாருங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இன்னைக்குள்ள சைன் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க ராகினி. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா சுபா இந்திரா ரெண்டு பேரும் அந்த ரூம்பவே அலசி தள்ளிடுறாங்க. கடைசியில ஒரு வார்ட்ரோப்ல டிராவ்ல வந்து அந்த பணம் இருக்கு. அக்கா இந்த பணம் தான் பாருங்க கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்றாங்க இந்திரா. அப்புறம் சுபா பார்த்துட்டு அடப்பாவி இவங்க தான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லும் போதே செந்தில் சொல்றாரு, முதல்ல இதை சித்தி கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஏன் இப்படி பண்ணுங்கன்னு கேட்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. மாமா அவசரப்படாதீங்க, ஹேமா அக்கா அழுதுட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் பணத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கலாம், அதுக்கப்புறம் இதை அத்தை கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம் இந்த பணத்தை, அவங்க என்ன முடிவு எடுக்கணுமோ எடுக்கட்டும், சரியா மாமா? கரெக்ட் இந்திரா, நீ சொல்றது கரெக்ட் தான், வா போலாம் அப்படின்னு மூணு பேரும் போறாங்க. டைனிங் ஹாலில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க ஹேமா. அக்கா இந்த பணமானு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு இந்திரா சொல்றாங்க. அவங்களும் பார்த்துட்டு ஐயோ இதே பணம் தான் இந்திரா, இந்த புது கட்டு, இது அப்படியே அவர் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு, நான் பிரிச்சும் கூட பார்க்கல இந்திரா, இதே பணம் தான். ஆமா இது எங்க இந்திரா இருந்தது? சின்னத்த ரூம்ல இருந்தது. என்ன இந்திரா சொல்றா? ஆமாக்கா அவங்க தான் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்காங்க. சே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்திரா, இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செய்வாங்கன்னு நான் நினைச்சும் கூட பார்க்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பணத்தை கொண்டு போய் அத்தை கிட்ட கொடுக்கலாம், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேரும் போய் பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஜெயா சொல்றாங்க, ஏன் ஹேமா உன்னோட ரூம்ல தானே இருந்தது, அத்தா என் ரூம்ல இல்ல அப்படின்னு சொல்லும் போதே சின்னத்த ரூம்ல இருந்தது அத்தா அப்படின்னு இந்திரா சொல்றாங்க. என்ன ராகினி ரூம்ல? ஆமா அங்கிருந்து தான் நாங்க எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா ராகினி அங்க வர்றாங்க. இந்த பணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்கல்ல, அதை கேட்டோடனேவே வர்றாங்க. ஏய் அந்த பணத்தை கொடுறீ முதல்ல, இது ஏன் பணம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க. இது உங்க பணமா ஏன் பணம் அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஜெயா ஒரே குழப்பத்துல பாத்துட்டு இருக்காங்க. ராகினி சொல்றாங்க, சேச்சா இது ஏன் பணம் இல்ல அக்கா, இது ஓம் பணம்க்கா. வீட்டு செலவுக்காக என்கிட்ட கொடுத்தல அந்த காசை கொஞ்சம் கொஞ்சமா மிச்சப்படுத்தி நான் சேர்த்து வச்சிருக்கேன்க்கா அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ அண்டா புழுக ஆகாச புழுகா இருக்கே, ஏன் இப்படி போய் சொல்றீங்க அப்படின்னு இந்திரா சொல்றாங்க. ஏய் என்னடி சொல்லிட்டு இருக்க, இது ஏன் பணம், அக்கா கொடுத்த காசெல்லாம் நான் சேர்த்து வச்சது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இது என்னோட பணம், புதுசா இருக்கு, கட்டு நான் பிரிக்கவே இல்லை பாருங்க, அவர் கொடுத்த பணம் அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. இவங்க எல்லாத்தையும் சமாளிக்கிறாங்க ராகினி. இது என்னோட பணம் தான், என்ன வேணாலும் நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜெயா சொல்றாங்க, இது எல்லாமே உண்மைதான், நான் வீட்டு செலவுக்காக அவகிட்ட பணம் கொடுத்தது உண்மைதான், அதுல இருந்து அவ சேர்த்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும் போதே அத்தை இல்ல அத்தை, இது ஹேமா அக்காவோட பணம் தான் அத்தை, இங்க பாரு இந்திரா, இதுக்கு மேல இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. ஒரே சோகமா இருக்காங்க. அப்போ வந்து சுபா, செந்தில், இந்திரா 3 பேர் இருக்காங்க. என்னடி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எப்படி பேசணும் பாத்தியா, உங்களை எப்படி மாட்டியும் விட்டோம் பாரு, சும்மா எங்கிட்ட எல்லாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. டேய் செந்தில், நீயும் இவங்க கூட சேர்ந்துட்டு இருக்கியா? சித்தி வேணாம் சித்தி. என்னடா வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, இவங்க கூட சேர்ந்தனா நீ கூறு கெட்டு போயிருவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க ராகினி. அதுக்கு அடுத்தது ஹாஸ்பிட்டலுக்கு ஹேமாவை கூட்டிட்டு போயிட்டு வர்றாங்க இந்திரா. வந்தோடனே ஜூஸ் குடிங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க சுபா. அப்புறம் காவியாவும் இவங்க எல்லாம் வந்ததை பார்த்து வர்றாங்க. ஹேமா ஒரே டயர்டா வந்து உட்காந்துருக்காங்க. சுபா சொல்றாங்க, அத்தையும் மாமாவும் இப்பதான் பேங்க்குக்கு போயிட்டு வந்தாங்களா, அவங்களுக்கு ஜூஸ் கலக்கினேன், அப்படியே உங்களுக்கும் ஜூஸை கலக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் ஹேமாவை பாக்குறாங்க. ரொம்ப டயர்டா இருக்காங்க ஹேமா. அதை பார்த்துட்டு, என்னம்மா டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து இவ்வளோ டயர்டா இருக்க? ஆமா மாமா ரொம்ப டயர்டா இருக்கு, வெளியே போயிட்டு வந்தாவே டயர்டா இருக்கு மாமா, எல்லாம் போக போக சரியாயிரும் அப்படின்னு ஜெயா சொல்றாங்க. அப்ப காவியா கேக்குறாங்க, அக்கா இந்த குழந்தையோட ஹார்ட் பீட்டை உங்களுக்கு காமிச்சிருப்பாங்களே, எப்படி இருந்தது? ரொம்ப அருமையா இருந்திருக்குமே, கேட்கறதுக்கு மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்குமேக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமா காவியா நான் கேட்ட ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லும் போதே இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட ஜெயா, என் 4 மருமகளும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் எப்பவுமே, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு ஜெயா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாத்தா எதுக்கு பேங்க்குக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க காவியா. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு ஜெயா சொல்லும் போதே அங்க ராகினி வந்து உட்காடுறாங்க. ஏக்கா எங்கக்கா போயிட்டு வந்த, உன்னை காணாம் காணான்னு தேடிட்டு இருந்தேன். ஏ நான் சுபா கிட்ட சொல்லிட்டு தாண்டி போனேன் அப்படின்னு சொல்லும் போதே ராமச்சந்திரன் சொல்றாங்க, ஆமா 10 மணி வரையிலும் தூங்கினா எங்கதான் தெரிய போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க அவளை எப்பவுமே சும்மா திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் எதுக்கு பேங்க் போயிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்ல ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்றாங்க. பார்த்தா அதுல தங்க ஆரம் ஒண்ணு இருக்கு.
அத்தா ஆரம் சூப்பரா இருக்கு அத்தா அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. சுபா எல்லாருமே சொல்றாங்க. இந்த ஆரத்துக்கு ஒரு கதை இருக்கு பின்னாடி, இது என் மாமியார் எனக்காக கொடுத்தது, இது என்ன கதை வரலாறுன்னு சொல்லி உங்க மாமா சொல்லுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் சொல்றாங்க, நான் பொண்டாட்டி சொல்ற பேச்சை மீறதுல தட்டுறதில்லைன்னு சொல்றாங்களா, அதுக்கு என்ன காரணம்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க. நாங்க ஆரம்ப காலத்துல எங்க பிசினஸ் நொடிஞ்சு போய் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்க ரெண்டு பேரும் முன்னுக்கு வந்தோம். இதுல முக்கிய பங்கு ஜெயாவோட பங்கு தான். அவளும் என் கூட சேர்ந்து ரொம்ப உழைச்சா கஷ்டப்பட்டா. ஆனா நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ இந்த சொந்தக்காரங்கெல்லாம் சிரிக்கவும் ஓவரா கிண்டல் அடிக்கவும் தான் இருந்தாங்க. இருந்தாலும் நாங்க முன்னுக்கு வந்தோம். இதெல்லாம் பார்த்தா என் அம்மா என் மருமகளுக்கு தான் அந்த ஆரம்னு சொல்லி எந்த ஒரு மருமகளுக்கும் கொடுக்காம ஜெயாக்கு இந்த ஆரத்தை கொடுத்தாங்க. இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் எங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? டே ராமச்சந்திரா, நீ முன்னுக்கு வர்றதுக்கு காரணமே ஜெயா தான். இனிமேலும் அவ உனக்கு முன்னுக்கு வர்றதுக்கு துணையா இருப்பாடா. அதனால என் மருமகளுக்கு தான் இது, என் மருமக புத்திசாலி திறமசாலி அப்படின்னு சொல்லி இந்த ஆரத்தை ஜெயாவுக்கு கொடுத்தாங்க. அதனாலதான் நாங்க இதை பத்திரமா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். இதை கேட்டுட்டு சுபா சொல்றாங்க, வா அத்தை, நீங்க அப்பவே உங்க மாமியார் கிட்ட நல்ல பேர் வாங்கியிருக்கீங்கல்ல, செம்ம அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.